நம்ம ஒரு புது லான்ச் அம்னி மெஸ்ஸின்னு சொல்லி ஒரு ஒரு ப்ரீமியம் ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம கேஎம்சிச் ஆப்போசிட் நியர்பை ஏர்போர்ட் வந்து இன்னாக்ரேட் பண்ணியிருக்கோம் ஆர்கேடியாவுக்கு தேர்ட் ஃப்ளோர்னா ஆர்கேடியா ஹோட்டலோட ரூஃப் டாப்பில் இருக்குது என்னோடய பேர் மோத்திலால்ண்ணா மூணு பார்ட்னர்ண்ணா இதில் ராஜ்குமார் சார் இருக்காங்க பாஸ்கி செஃப் இவர் வந்து சீனியர் மோஸ்ட் செஃப் இதை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இதை இனாக்ரேட் பண்றதுக்கு அபிஷியல்ஸ் வந்திருக்காங்க இனாக்ரேட் பெஸ்டா பண்ணிருக்காங்க இது பியோர் சவுத் இந்தியன் ஃபியூஷன் ரெஸ்டாரண்ட் கமிங் தேர்ஸ் டேல இருந்து ஓபன் ஓபன் ஃபார் கெஸ்ட் டில் டூ ஏஎம் மார்னிங் டூ ஏஎம் வரைக்கும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் ஃபுட்டு எல்லாமே வந்து செஃப் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் வணக்கம் ஸோ இந்த கான்செப்ட் அம்மனின்றது வந்து சரி உங்க பெல்ட்ல நம்ம அம்மனின் எல்லாம் யூஸ்வலா எல்லாருமே சொல்லுவோம் ஸோ ஹோம் ஃபுட் கொண்டு வரணுன்றதுக்காக இந்த நேம் வச்சிருக்கிறோம் ஸோ எல்லாமே சவுத் இந்தியன் ஹோம் மேட் மசாலா எதுவுமே ரெடிமேட் இல்லாமல் ஸோ கிரவுண்ட் மசாலா அரைச்சி நம்ம ஸ்பெஷலாக மெயினும் கியூரேட் பண்ணி நம்ம மக்களுக்காக ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் இந்த ரூட் டாப்பில் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம் கம்மிங் எயிட்டீன் தேர்ஸ்டே ஓப்பனிங் ஸோ எல்லாம் வெஜ் அண்ட் நான்வெஜ் கலந்துருக்கும் இட்ஸ் எ ஃபியூஷன் கைண்ட் ஆஃப் பியூஷன் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் நம்மகிட்ட நாட்டுக்கோழி இருப்பீங்கன்னா லாப்ஸ்டர் இருக்குது சீஃபுர்ட்டில் லாப்ஸ்டரு ஐர மீன் இருக்குது மதுரையிலேருந்து டேரெக்டாக உயிரோட கொண்டு வரோம் ஐரம் மீன் அங்கேருந்து கொண்டு வரோம் யூஸ்வலாக ஜென்ரலாக இங்கே பக்கத்தில் எங்கேயும் வாங்குறது இல்லைங்கண்ணா ஐரோமீன் மதுரையிலருந்து தான் கொண்டு வரோம் உயிரோட கொண்டு வந்து அந்த ஐர மீன் குழம்பு வைக்கிறோம் இடியப்பம் அப்புறம் வந்து ஆட்டுக்கால் பாய் நல்லாம்பட்டி சிக்கன் இந்த மாதிரி நிறைய ஃப்யூஷன் இருக்குது ஒரு குவான்டியோட ஃப்யூஷனை வந்து சவுத் இந்தியனில் ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி பண்ணியிருக்கோங்கண்ணா ஸோ தோசை இட்லி பரோட்டா பிரியாணி நெய்ச்சோறு இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல்ஸ் இருக்கு நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன் ஷூரேட் பண்ணி இதில் வந்து ஒரு நைன்ட்டி பீப்பிள்ல ப்ரோக்கரலாம் வீ ஹவ் ஓப்பன் ஏரியா இருக்கு ஒரு சைடு க்ளோஸ்ட் ஏரியா இருக்கு தென் வி ஒன் மோர் ஹால் ப்ரைவேட் ஹால்ஸ் இருக்கு ஸோ பேசிக்கலி கோயம்புத்தூரில் பாத்தீங்கன்னா நிறைய வெஜிடேரியன் ஜெயின்ஸ் இருக்காங்க நான்வெஜ் ஜாயின்ஸ் இருக்காங்க நம்ம வந்து ஒரு மெஸ் கான்செப்ட்ல ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் எதுவும் அந்த கேப் இருந்தது ஸோ அதை தான் நம்ம ரொம்ப இது பண்ணியிருக்கோம் ஸோ இப்போ கியூரேட்டட் அவர் மென்யூ அக்கார்டிங் டூ கரெக்டாக அதோட இருந்து எல்லாமே வந்து ஒரு மெசில் ஒரு ப்ரீமியம் மெசை எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் ஸோ பேசிக்கலி இந்த கான்செப்ட் வந்து வேர் ஆல்சோ இன்னோ பிளானிங் டு டேக் இட் ஃபார்வர்ட் ஃபார் ஃப்ரான்ச்சைசி மாடல் ஆல்சோ இன் ஃப்யூச்சர் ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே கியூரேட் பண்ணியிருக்கோம் ஸோ நம்ம ப்ராடக்ட் எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம் ஸோ இட் இஸ் யூ ஹேவ் டு டேக் இட் டு ஜெனரல் பப்ளிக் ரீசனபிளி கொஞ்சம் கம்மியாக தானே ப்ரைஸிங் வச்சிருக்கிறோம் கம்பேர்ட் டு நான் நிறைய ஹோட்டல்ஸ் பார்த்துருக்கோம் சுற்றி இருக்கிற நெய்பர்ஸோட ஹோட்டல்ஸ் எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக வச்சுருக்கோம் சில ஐட்டம்ஸ் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ஹைக் இருக்குது அது வந்து ரீசனபிள் தாங்க வெளியில் பார்க்குறப்ப நம்மளுக்கு கண்டிப்பாக இங்கே பிரைஸ் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும் இங்கே நிறைய ரெஸ்டோபாஸ் இருக்குது நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்குது ஸோ அங்கே கொடுக்குற ஃபுட்டை நம்ம இங்கே கொடுக்க போகிறோங்கண்ணா அந்த டேஸ்ட்லையும் அந்த ஒரு குவாலிட்டியிலும் நம்ம கொடுக்க போகிறோம் ஸோ அதுக்காக தான் இந்த சவுத் இந்தியன் ஃபியூஷன் கான்செப்டே வச்சுருக்கிறோங்கண்ணா அதே மாதிரி கோயம்புத்தூரில் ஃபர்ஸ்ட் டைம் டாப் அம்மனி ஒரு மெஸ் இருக்கிறது ரூப் டாப் இங்கே தாங்க ஸோ ஓரளவுக்கு ஒரு அத்தன்டிக் செட்டிநாட் ஸ்டைலும் இல்லாமல் ஒரு ராயல் டக்ஸின்னு சொல்லி ஒரு நாலு ஸ்டேட்டோட கலந்து அந்த மீனை மீனுவக் க்யூரேட் பண்ணி அந்த ஒரு ஆம்பியன்ஸ் கொடுத்துருக்கங்க பியூர் சவுத் இந்தியன் தான் இது வந்து பியூர் சவுத் இந்தியன் பெஸ்ட் ரெஸ்டாரண்ட்டு பர்ட்டிகுலர்லி கொங்கு பே பேஸ் பண்ணி நாங்கள் இனிஷியேட் பண்ணியிருக்கோம் ஸோ கம்பேரட்டிவ்லி வந்து ஹைஜினாகவும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் ப்ளஸ் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் ஸ்டார்ட் ஏற்ற மாதிரி அரேபியன் தான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ நேட்டிவ் ஃபுட்ஸை நிறைய நம்ம மறந்துட்டு இருக்கோம் ஸோ அதையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நேட்டிவ் ஃபுட்ஸை மறுபடியும் நாட் ஓன்லி இன் தமிழ்நாடு வி டேக்கன் நேட்டிவ் ஃபுட்ஸ் ஃப்ரம் ஆந்திரா கர்நாடகா அண்ட் கேரளா ஆல் நேபரிங் ஸ்டேட்ஸ் ஆஃப் சவுத் இந்தியா அது எல்லாத்துலேயும் எடுத்துகிட்டு வந்து நம்ம வி வான் டு ப்ரெசன்ட் இட் யூ நம்மளுடைய சிக்னேச்சர் வந்து ஐரமீன் குழம்பு இருக்குங்கண்ணா அதுக்கப்புறம் தேங்காய் பால் நெய்ச்சோடு இருக்குங்க அது ரொம்ப இதில் போட்டு அந்த நெய்ச்சோடு செய்யும் அதுக்கப்புறம் நல்லி வருவல் இருக்குங்க ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு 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 ஃபோர் ஸ்டேட்ஸோட ஸ்பைசஸ் எடுத்து அதை கிரவுண்ட் பண்ணி பண்றாங்கண்ணா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல இருந்து வெல்கம் ட்ரிங்க் ஆகட்டும் நம்ம ஒரு டெசர்ட்ஸ் ஆகட்டும் எல்லாமே நம்ம நல்லா பண்ணிட்டு இருக்கோம்னா அதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் இது வந்து சவுத் இந்தியனில் இதுவரையும் ஒரு ரொம்ப ஸ்பெஷல் டெசர்ட் ஒன்று இட்டாலியன் டெசர்ட்டை வந்து சவுத் இந்தியனில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் பஞ்சாமிரதம் எடுத்து அந்த பஞ்சாமிருதத்தில் பனக்கோட்டா பண்ணியிருக்கோம் ஸோ அது ரொம்ப ஸ்பெஷலாக இங்கே கொடுக்கணும்ண்ணா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ஆனால் இப்போதைக்கு மினிமல் தாங்கண்ணா கண்டிப்பாக தோசை இட்லி பொங்கல் வடை இருக்குங்கண்ணா ஃபியூசரில் வந்து காலையில் நமக்கு இட்லியோடு சேர்ந்து எப்படி வீட்டில் நம்ம சாப்பிட போகிறோமோ அது மாதிரி குரல் குழம்பு ஐரமீன் குழம்பு இட்லிக்கு கிடைக்கும் காலையிலேயே தோசைக்கு மட்டன் பாயா இந்த மாதிரிலாம் கொண்டு வர போகிறோம் ஒரு ஒரு ஹோட்டல்ல இந்த மாதிரி கொண்டு வரலான்னு ஒரு ஐடியா இருக்கு